இந்திய அரசுக்கு நேரடி குடிமக்கள் என்பது யாரும் கிடையாது. இந்திய அரசுக்கு நேரடி வரியா வருமானம் கிடையாது. மாநிலங்களில் பல்வேறு தேசிய இனங்களில் மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறது தான் இந்திய அரசு வசூல் பண்ணுது. இதில் வந்து எங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் வசூல் பண்ணிட்டு போகிறீங்க, அதில் எங்களுக்குரிய பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து பறிக்கப்பட்ட நிதியை மீட்கிறது தான். உங்களுக்கு ஏது மக்கள் தனியாக? ஒரு ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து இந்திய அரசு வசூலித்து எடுத்துக்கொண்டு போனால் அதில் திரும்ப வருவது இருபத்தொம்போது காசு மட்டும்தான். இதே உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் அங்கு வசூலாகி உத்தரப்பிரதேசத்துலேருந்து இந்திய அரசு எடுத்துக்கிட்டு போனாக்க அவங்களுக்கு திருப்பி வர்றது ரெண்டு ரூபாய் எழுபத்தி ரெண்டு கா எழுபத்தி மூணு காசு. அப்புறம் எதுக்கு மாநில அரசு வச்சுட்டு இருக்கீங்க? நகராட்சியை விட மிக மோசமாக கே கொண்டு போயிட்ட மாநில அரசு. இதெல்லாம் சேர்த்து பேசணும்ல. இதை பேசுவதற்கு இன்றைக்கு தமிழ் தேசியம் மட்டும்தான் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இராணுவம், நாணய அச்சடிப்பு, வெளிநாட்டு தூதரகம், இது மாதிரி போதும். வேற எல்லா மாநிலத்துக்கு கொடுத்துடு. அதுக்கு மேல உனக்கு எதுக்கு அதிகாரம்? ஒரு சொந்த தேசத்தை நடத்தக்கூடிய தகுதி உள்ள இனம் தமிழ் இனம். அப்படி பல இனங்கள் இந்தியாவில் இருக்கு. ஒரு சொந்த தேசம் இருந்தா நமக்கு என்னென்ன உரிமை இருக்கிறதோ அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் என்று காந்தியடிகள் சுதந்திர போராட்டத்தில் சொன்னார். காங்கிரஸ் தீர்மானம் போட்டீங்க, அதை சொல்லுங்க. பிரிஞ்சு மட்டும் போயிடக்கூடாது. தமிழருடைய உரிமையை பறிகொடுத்து விட்டு, தமிழனுடைய நலனை பறிகொடுத்து விட்டு, தமிழனுடைய வாழ்வை பறிகொடுத்து விட்டு பதவி சுகத்திற்காக திராவிடம், திமுக, அதிமுக பல்லிழித்துக் கொண்டிருக்கிறாய் டெல்லியில போய்.
ஐயா, நேற்று சென்னையில நிகழ்ச்சி ஒன்றில் பேசின மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், தமிழகத்துக்கு மத்திய அரசு ஒன்றுமே செய்வதில்லை என்கின்றனர். நாங்கள் கொடுக்கும் வரியை தானே கேட்கிறோம், அதிகாரத்தோடு உரிமையோடு கேட்கிறோம் என்று சொல்பவருக்கு சில விஷயங்கள்னு சொல்லியிருக்காரு. அதுல வந்து தமிழ்நாட்டிலிருந்து வசூல் பண்ணக்கூடிய வரியை விட கூடுதலாகத்தான் இந்திய ஒன்றிய அரசு கொடுத்திருக்கு. ஆனால் தொடர்ச்சியா இங்கிருந்து ஒரு ஒரு அதிருப்தி குரலை வந்து இந்திய அரசுக்கு எதிராக தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது உங்க அப்பன் வீட்டு சொத்தா போன்று கேட்கிறாங்க. தொடர்ச்சியாகவே வந்து தென்னிந்திய மாநிலங்கள் வந்து இந்தியாவிட்ட இருந்து வருகின்ற வரி வருவாய் வந்து குறைவாக இருக்கு, எங்ககிட்ட இருந்து வரி வசூல் அதிகம் பண்ணிக்கிட்டு குறைவா தரீங்கன்ற ஒரு அதிருப்தி குரல் எழுதிக்கிட்டே இருக்கு. இது பற்றி நீங்க என்ன கருதுறீங்க?
ஆமா, இப்ப வந்து நாங்கள் தர்றோம் நாங்கள் தர்றோம்னு சொல்கிறாங்களா அந்த அம்மா நிர்மலா சீதாராமன். நீங்கள் எங்கேருந்து தர்றீங்க பணம்? யாரு பணம்? இந்திய அரசுக்கு நேரடி குடிமக்கள் என்பது யாரும் கிடையாது. இந்திய அரசுக்கு நேரடி வரியா வருமானம் கிடையாது. மாநிலங்களில் பல்வேறு தேசிய இனங்களில் மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறது தான் இந்திய அரசு வசூல் பண்ணுது. நாங்கள் தர்றோம் நாங்கள் தர்றோம்ப்பா. இப்போ அதை கணக்கு பண்ணி நம்ம தான் சொல்கிறது, இன்னும் துல்லியமாக கொடுக்கணும் தமிழ்நாடு அரசு. இதுக்கு என்னென்ன வகையில் இந்திய அரசு எத்தனை வகை வரிகளை, நேர்முக வரி, மறைமுக வரி, சர்சார்ஜ், போக்குவரத்து எவ்வளவு ஒரு ஆண்டுக்கு துல்லியமாக இன்னும் கொஞ்சம் போடணும். தங்கம் தென்னரசு கொடுத்துருக்காரு சில செய்திகள், அது போதாது, அது மட்டும் பத்தாது. அது அது கொடுத்தது ம மகிழ்ச்சி, அது ஒன்றும் இல்லை. அதுக்கு மேலேயும் கொடுக்கணும், துல்லியமாக கொடுக்கணும். இவ்வளவு வசூல் பண்ணுறீங்க, தமிழ்நாட்டிலேருந்து இவ்வளவு வசூல் பண்ணுறீங்க, வல்லுநர் குழு போடணும் அதுக்காக. இதில் வந்து எங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் வசூல் பண்ணிட்டு போறீங்க, அதில் எங்களுக்குரிய பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து பறிக்கப்பட்ட நிதியை மீட்கிறது தான். உங்களுக்கு ஏது மக்கள் தனியா நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் கொடுக்குறோங்கிறீங்க, இங்கேருந்து கொடுக்குறீங்க. அதுதான் க கணக்கு வந்து தங்கம் தென்னரசு சொல்றாரு. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பெரிய வல்லுநர் குழு இந்திய ஒட்டுமொத்த இந்திய அரசினுடைய பொருளாதாரம், மாநிலங்கள்லேருந்து எவ்வளோ வருது, எவ்வளோ மாநிலங்களுக்கு போகுது மத்திய அரசுலேருந்து என்ற கணக்கெல்லாம் போட்டு பட்டியல் போட்டாங்க. ஆங்கில இந்திய ஏட்டில் வந்தது, மற்ற ஏடுகளையும் வந்திருக்கும். நாம் வந்து கையில் வச்சிருக்கிறது ஆங்கில இந்திய ஏட்டில் வந்து அவங்க அதில் என்ன சொன்னாங்கன்னாக்க, ஒரு ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து இந்திய அரசு வசூலித்து எடுத்துக்கொண்டு போனால் அதில் திரும்ப வருவது இருபத்தொன்பது காசு மட்டும்தான். இதே உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் அங்கு வசூலாகி உத்தரப்பிரதேசத்திலிருந்து இந்திய அரசு எடுத்துக்கிட்டு போனாக்க அவங்களுக்கு திருப்பி வர்றது ரெண்டு ரூபாய் எழுபத்தி ரெண்டு கா எழுபத்தி மூணு காசு அவங்களுக்கு வருது. இப்போ இதை வந்து இந்த புள்ளி விவரத்தை தங்கம் தென்னரசு தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காரு. நாலு நாளைக்கு முன்னாடி கொடுத்த அறிக்கையில் தங்கம் தென்னரசு கொடுத்துருக்கிற ஒரு அறிக்கையிலே அவர் சொல்றாரு, இப்போ இந்த ஒரு ரூபா கொடுத்தா திரும்பி வர்றது எத்தனை பைசாங்கிறது ஒன்று. நேரடி வரி மூலம் மைய அரசுக்கு தமிழ்நாடு கொடுப்பது அஞ்சு லட்சத்து அஞ்சு லட்சத்து பதினாறாயிரம் கோடி, அஞ்சு லட்சத்து பதினாறாயிரம் கோடி நேரடி வரி மூலம் கொடுக்கறது. திரும்ப தமிழ்நாட்டுக்கு வந்தது ரெண்டு லட்சத்து எட்டாயிரம் கோடி ரூபாய்.
உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன போனது? தங்க சரியில் இருக்குங்க. ரெண்டு ரெண்டு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் கோடி உத்தரப்பிரதேசம் வரியா கொடுத்தது, நேர் நேரடி வரி மூலம். ரெண்டு லட்சத்து இருபது இருபது அவங்க கோடி இருபது கோடி மக்கள் தொகை கொண்டது, இருபது கோடி மக்கள் தொகை கொண்டது உத்தரப்பிரதேசம். இன்னும் கூடவே இருக்கலாம். அவங்க கொடுத்துருக்கிறது ரெண்டு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் இந்திய அரசுக்கு. உத்தரப்பிரதேசம் திரும்ப பெற்றது ஒன்பது லட்சத்து நாலாயிரம் கோடி ரூபாய். நாலு மடங்கு கூடப்பட்டிருக்கு. இதுதான் இந்தியாவில் உள்ள இன சமத்துவமா அது? இதை மறுங்க, இதை மறுங்க. உத்தரப்பிரதேசம் கொடுத்தது உண்டா இல்லையா? கதை அளக்குது அந்த அம்மா வந்து. இப்ப நீங்க சுட்டி காட்டுற சுட்டி காட்டுறீங்கள, இன்றைய இன்றைய ஏடுகள்ல வந்திருக்கிறது. அதாவது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏடுகள்ல வந்திருக்கு. ஆங்கில இதுலையும் சுருக்கமா வந்திருக்கு. இதுக்கு பதில் சொல்லுங்க. உத்தரப்பிரதேசம் எவ்வளவு நீங்க எங்க தமிழ்நாடு கொடுத்தேன் கொடுத்தேன் எங்க பணத்தை எடுத்துக்கிட்டு போய் அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்றீங்க. உத்தரப்பிரதேசம் அப்படி மிளிருது இன்னைக்குன்னாக்க, விளம்பரம் வந்திருக்கு இன்னைக்கு, ஆதித்யா கொடுத்துருக்காரு, அப்படியே மிளிருது. டிஜிட்டல் சிட்டிஸ் நிரம்பி வழியுது. யாரு பணம்? தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் கொடுத்த பணம். ஊப்பி பணமா அது? இந்த பணத்தை அங்க செலவு பண்றீங்க, இந்தி பெல்ட்டுக்கு செலவு பண்றீங்க. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்டு, அங்க இங்க எல்லாம் செலவு பண்ணுவீங்க. பல மாநிலங்களுக்கு செலவு பண்றீங்க. நமக்கு வரவேண்டிய பங்கு தொகை வருவதில்லை. அதனால இதை நம்ம நம்ம கேட்கறது தான் கேட்குறோங்க. நிதி கமிஷனும் ஏமாத்துது பாருங்க. பதினாறாவது நிதி ஆணையப்படி நமக்கு பிரிச்சு மாநிலத்துக்கு பிரிச்சு கொடுக்க வேண்டியது அஞ்சு புள்ளி மூணு சுழி அஞ்சு விகிதம். அதை நம்ம புரிதலுக்காக வச்சுக்கோங்க, அஞ்சு புள்ளி ஒரு விழுக்காடு. பதினஞ்சாவது நிதி ஆணையம் அதை நாலு புள்ளி ஒரு விழுக்காடை குறைச்சிருச்சு. நிதி ஆணையமும் குறைக்குது. அடுத்தது ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டியை போன மாதத்திலிருந்து போன ஆண்டுலேருந்து போன மாத ஆண்டு ஆகஸ்ட்லேருந்து நிறுத்தியாச்சு. இழப்பீடு தர்றது மாநிலங்களுக்குங்கிறத நிறுத்தி சுத்தமாக நிறுத்தியாச்சு. எல்லாமே இந்திய அரசு எடுத்துக்கிட்டு போகுது. அந்த அம்மா சொல்லுது, நிர்மலா சீதாராமன், அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில இந்துல வந்திருக்கு, தமிழ் ஏடுகள்லையும் வந்திருக்கும். வந்து நாற்பத்தோரு விழுக்காடு மத்திய அரசுடைய ஜிஎஸ்டியிலிருந்து நாற்பத்தோரு விழுக்காடு நாங்கள் வந்து மாநிலங்களுக்கு திருப்பி தர்றோம். அப்போ எல்லா வேலையும் மாநிலங்கள்கிட்ட இருக்கு. பள்ளிக்கூடம் நடத்துறதா, கல்லூரி நடத்துறதா, மருத்துவமனை நடத்துறதா, விவசாயத்துக்கு திட்டங்கள் போட்டு செலவு பண்ணுறதா, இழப்பீடு தர்றதா, எல்லா வேலையும் மாநிலங்கள்கிட்ட இருக்கு. மாநிலங்களுக்கு சுமையா இருக்கு. நீ எதுக்கு வந்து ஐம்பத்தோரு விழுக்காடு எடுத்துக்கிற? உன் வாக்குமூலப்படி சொல்றேன் நான், ஜிஎஸ்டி வசூல்ல இந்திய அரசுக்கு போன ஜிஎஸ்டி வசூல்ல ஐம்பத்தோரு விழுக்காடு உனக்கு எதுக்குங்கிறேன்.
ஐம்பத்தி ஒன்பது.
ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தோரு விழுக்காடு கொடுத்தோன்னு உங்க வாக்குமூலம் இருக்குல்ல, ஐம்பத்தொன்பது விழுக்காடு உனக்கு எதுக்குங்க? எங்களுக்கு வேணா அவ்வளவு அவ்வளவு ஏன் அதிகாரம் குவிக்கிறாங்க? அப்ப நீங்க ஒரு கூட்டாட்சி நடத்துறதுக்கு இல்லை தயாரா இல்லை, ஒற்றையாட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அதாவது வெள்ளைக்காரன் நடத்தக்கூடிய ஒற்றையாட்சி இருக்குல்ல நடத்துனது, அதே ஒற்றையாட்சியை தான் இப்போ இந்தியாவில் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அதனால நாங்க கொடுக்குறோம் நாங்க கொடுக்குறோம். நான் இந்த நிர்மலா அம்மா கூட சொன்ன கணக்குப்படி இருக்கிறேன். உனக்கு உங்களுக்கு எதுக்குமா ஐம்பத்தொன்பது விழுக்காடு? நீங்க அதிகாரத்தை குறைச்சி வச்சுக்கோங்க. நான் கேட்குறேன், அங்கிருந்து என்ன மோடி மோடி மருந்து மாத்திரை இல்லை, அதுக்கு என்ன சொல்றாங்க அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு மோடி மருந்தகம், மோடி மெடிக்கல் ஷாப், மானியம் வெளில கொடுக்குறீங்க. யார் மோடி விட்டு பணமா அது? அதில் வர இழப்பை யாரை கொஞ்சம் நீங்கள் ஏற்பண்றீங்க? நீங்கள் கொடுக்குறது ஏன் மாநில அரசு கொடுங்க, அவங்க பார்த்துக்கிட்டோம். இதை பேசணுங்க இந்த கட்சிகள்லாம், திமுக அதிமுகலாம் பேசணுங்க. தமிழ்நாட்டில் இதை பேசணும். உனக்கு எதுக்கு அவ்வளவு அதிகாரம்? டெல்லியில் உனக்கு எதுக்கு அது அவ்வளோ அதிகாரம்? ஒரு மூணு நாலு அதிகாரம் வச்சுக்க. இராணுவம், நாணய அச்சடிப்பு, வெளிநாட்டு தூதரகம், இது மாதிரி போதும். வேற எல்லா மாநிலத்துக்கு கொடுத்துடு. அதுக்கு மேலே உனக்கு எதுக்கு அதிகாரம்? மோடி வீடு கட்டுறது, மருத்துவமனைக்கு போனால் மோடி மருத்துவ கட்டணம், அது மோடி பில்டிங் ஹாஸ்பிட்டலில். யார் விட்டு போனால் மோடி பணம், குஜராத் பணமா அது? நான் கேட்குறேன், எங்கள்கிட்ட வசூல் பண்ணிக்கிட்டு நூறுரூவா வசூல் பண்ணி அந்த அம்மா சொல்கிறபடியே எங்களுக்கு நாற்பத்தோரு விழுக்காடு நீங்கள் தந்துட்டு, அந்த நாற்பத்தோரு விழுக்காடுல பல மாநிலங்களுக்கு கூட எங்களுக்கு குறைச்ச ஊபிக்கெல்லாம் போயிடும். பத்தாம் முதல்ல அந்த அம்மா சொல்லுது நாற்பத்தோரு விழுக்காடு என்று சொல்லுது தவிர, அதில் வந்து எல்லாம் ஊபி, பீகார், அந்த வட வடநாடு இருக்குல்ல ஆரிய தேசம், அங்கே போயிடும். நமக்கு ஒன்றை என்ன வரும்னு வச்சுக்கோங்க. கொடுக்குற நீ எங்கேருந்து வசூல் பண்ண போனோம்? எங்கள்கிட்ட வசூல் பண்ண போனோம்?
அதை நீங்க வாங்கிட்டு நீ என்ன மக்கள் நலத்திட்டம் செய்யறதுங்கிற, உனக்கு அது வேலையாது? இந்திய அரசு மக்கள் நலத்திட்டங்கள் இங்க செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, அதெல்லாம் பேசணும். அப்புறம் எதுக்கு மாநில அரசுன்னு வச்சுட்டு இருக்கீங்க? நகராட்சியை விட மிக மோசமாக கொண்டு போயிட்ட மாநில அரசு. இதெல்லாம் சேர்த்து பேசணும்ல. இதை பேசுவதற்கு இன்றைக்கு தமிழ் தேசியம் மட்டும்தான் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல திராவிடம் பேசாது, அவங்க ஆரிய கூட்டணியில் அவங்க இருப்பாங்க. காங்கிரஸ் இதை பேசுவாங்களா? திட்டம் போடுங்களேன், நான் கேட்கிறேன். ஸ்டாலினும் ராகுல் காந்தியும் அல்லது அவர் மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார்ல, கூட்டணிக்கு விடுங்க. நாங்கள் வந்தால் இவ்வளவு இந்த அதிகாரம்லாம் மத்திய அரசு வேண்டியதில்லை, இப்ப இந்திய அரசுக்கு வேண்டியதில்லை, இதெல்லாம் மாநில திருப்பி கொடுத்துருவோம். வரி வசூல்ல இவ்வளவு இந்திய அரசு மிக மிக சிறுபான்மையை தான் இந்திய அரசு வச்சுக்கோங்க, ஏன்னா அதுக்கு செலவு குறைச்சிருப்போம், மற்றதெல்லாம் மாநிலங்களுக்கு தான். போடுங்க, ஸ்டாலினும் ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் மல்லிகார்ஜுன கார்கேயும் ஒப்பந்தம் போடுங்க, ஒரு கூட்டறிக்கை போடுங்க பார்ப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்துறீங்க. யாரு? ஸ்டாலினும் மோடியும் சேர்ந்து ஏமாத்துறீங்க தமிழர்களை. மோடி ஆதிக்கத்துக்கு மாநில அதிக அரசு துணை போகுது. என்ன விளையாட்டு போட்டி நடக்க போதா? அதுக்கு போய் உதயநிதி ஸ்டாலின் நேரம் அழைக்கணுமா? காட்சிப்படுத்துறீங்க. மோடியோட அங்க இணக்கமா இருந்துக்கிறத சண்டை போட சொல்லலைன்னா உரிமையை மட்டும் கேளுங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வரும்போதெல்லாம் போய் போய் அழைச்சி அழைச்சி தான் வந்தாங்களே பிரதமர் இங்க. அவ்வளவு ராசி, அவ்வளவு இணக்கம். தமிழருடைய உரிமையை பறிகொடுத்து விட்டு, தமிழனுடைய நலனை பறிகொடுத்து விட்டு, தமிழனுடைய வாழ்வை பறிகொடுத்து விட்டு பதவி சுகத்திற்காக திராவிடம், திமுக, அதிமுக பல்லிழித்துக் கொண்டிருக்கிறாய் டெல்லியில போய். நாங்க மாநில சுயாட்சி பேச இப்ப பேச இதுல ஸ்டாலின் அறிக்கை சொல்லுங்க. இப்ப இந்த நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு நல்ல வல்லுநர் குழு போட்டு ஒரு ஒரு வாரத்துல பதில் கொடுங்க ஸ்டாலின். இவ்வளவு வரி இவ்வளவு நீ எடுத்துட்டு போறீங்க, இவ்வளவு நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், உங்களுக்கு எதுக்கு சேர்த்து கொடுங்க, இவ்வளவு அதிகாரம் எதுக்கு உனக்கு? நீ என்ன எங்க ஊர்ல குடிசை வீடு மாத்துறதுக்கு போகிறது? எங்களுக்கு பணம் தான் நாங்க செய்வோம், நாங்க தானே செய்யணும். இன்னும் டெல்லியில இருந்து உங்க அங்க உதயநிதி கேட்டது ஒரு நல்ல வார்த்தை தான் அது. அப்ப வீட்டு பணம் உங்க பணமா அது? எங்க பணம்? தமிழ்நாட்டில் வசூலான பணம். தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு முதலாளி, தமிழ்நாடு உழைப்பாளி, தமிழ்நாட்டு தொழிலாளி, நடுத்தர மக்கள், வணிகர்கள் எல்லாம் கொடுத்த பணம். தமிழ்நாட்டு பிச்சைக்கார உட்பட உனக்கு வரி கொடுக்குறான், ஞாபகம் வச்சுக்க. அதுதான் நீ வசூல் பண்ணிட்டு போற. ம் ஒரு கடையில போய் இட்லி சாப்பிட்டா அதுக்கு ஜிஎஸ்டி வரி இருக்குங்க. என்ன எதுக்கிறதுக்கு வரி போட்ட? வரி கொடுக்காதவங்க யாருங்கிற மக்கள். அதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க செய்யறது மாதிரி அப்ப ஒரு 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 காலனி ஆதிக்கம் தானே நீங்க பண்றீங்க.
வெள்ளைக்கார வைஸ்ராய் பேசுறது, வெள்ளைக்கார கவர்னர் ஜெனரல் பேசுறது, வெள்ளைக்கார கவர்னர் பேசுறதுக்கும் மோடி பேசுறதுக்கும் நிர்மலா பேசுறதுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? நாங்க அதை செஞ்சோம் அதை செஞ்சோம், நீ எங்க இருந்து செஞ்ச? லண்டன்ல இருந்து அவன் பேசினா, டெல்லியில இருந்து நீங்க பேசுறீங்க. இப்படியாக ஒரு காலனியா வச்சிருக்கீங்க தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை. இப்படி பேச தயாரா ஸ்டாலின்? இப்படி பேச தயாரா தங்கம் தென்னரசு? நாங்க மாநில சுயாட்சி மாநாடு போட்டோம், தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புறோம். நீ பேசுனியா? இப்ப உங்க பங்காளி இருக்கார்ல அவரு ராகுல் காந்தி, அவர் பேசணும் இப்படி. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா என்னென்னது என்னென்ன வரி வேண்டியதில்லை, இதெல்லாம் தூக்கி மா மாநிலம் போட்டுங்கன்னு சொல்லி கொடுத்துருவோம். இதெல்லாம் பேசாத என்ன பம்மாத்து வேலைங்க, ஏமாத்துறீங்களே. மோடி ஒரு வகையில் தமிழரை ஏமாத்துவாரு, திராவிடம் ஒரு வகையில் தமிழர்களை ஏமாத்தும். பாதிக்கப்பட்ட நம்ம தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசியம் தான் உண்மை பேசுகிறது, உண்மை பேசும். தமிழ் தேசியம் பொய் பேசினா அத்த போராடுங்க, எதிர்த்து அம்பலப்படுத்துங்க. நாங்க தவறு பண்ணாலும் அது ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. இந்த விழிப்புணர்ச்சி வரவில்லை என்றால் நம்ம பாதுகாக்க முடியாது.
ஐயா, இப்ப நீங்க சொன்னீங்க, இப்போ இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் குறைக்கப்பட்டு அது வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படின்னு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளும் தலித் இயக்கங்களும் இந்த இந்திய அரசமைப்பை பாதுகாப்போம் என்றும், இப்ப பிஜேபியை வீழ்த்துவதற்கு இந்தியா கூட்டணி ஆதரிப்போம் என்றும் தொடர்ச்சியாக முழக்கங்கள் எழுப்புறாங்க, மாநாடு நடத்துறாங்க. இந்த இந்த அரசமைப்பு சட்டத்தை இப்படியே வைத்துக் கொண்டு நீங்க மாநிலங்களுக்கான அதிகாரத்தை பரவலாக்க முடியுமா?
அவங்கெல்லாம் இப்ப நீங்க சொல்ற ஐட்டங்கள்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து பிழைப்புவாதம் தான். ஏதாவது வித்தியாசமா சொல்லி ஓட்டு வாங்கி போகணும். அடிப்படையாக உண்மையான மாற்றம் வரணும், உண்மையான அதிகாரம் தமிழர்களுக்கு வரணும், தமிழ்நாட்டுக்கு வரணும், எந்த ஜாதியா இருந்தாலும் சரி தமிழ் மக்கள் அனைவருக்கும் வர வேண்டும் என்ற அக்கறையோ திட்டமோ கிடையாது. இந்திய ஏகாதிபத்திய அரசு அனுமதிக்கக்கூடிய வகையில் நின்று கொண்டு விமர்சனம் பேசுவது, எதிர்கட்சி போல் நடித்து நடித்துக் கொண்டிருப்பது, இதற்குள் மக்களை மயக்கி வாக்கு வாங்கிட்டு போறது. அவங்க ஒரு மாதிரி ஆதிக்க சக்திகள், மோடி, நிர்மலா சீதாராமன், இந்த ஆதிக்க சக்திகள் அது ஒரு வேட்டையாடும். அவர்களுக்கு அவர்களை எதிர்ப்பது போல் நாடகமாடுவது என்பதுதான் இந்த திராவிட கட்சிகளாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் தலித்தியம் பேசுகின்ற கட்சிகளாக இருந்தாலும் இருக்கே தவிர, அடிப்படையில் உண்மையின் பக்கம் நின்று மக்களுடைய உரிமையை மீட்பதற்காக மாற்று திட்டங்களை வைப்பதில்லை. இதை பாதுகாப்போம், இதை பாதுகாப்போம், என்ன பாதுகாப்பு இப்ப இருக்கிற? இழந்தாச்சு, எவ்வளவோ வருஷங்களா இழந்து இழந்துட்டே இருந்தோம். ஐம்பதுல செயலுக்கு வந்த அரசமைப்பு சட்டமே முழுமையான மாநில சுயாட்சியும் மாநில உரிமையை கொடுக்கக்கூடிய சட்டம் கிடையாது. அது அது ஒரு அது ஒரு யூனிட்டரி யூனிட்டரி கான்ஸ்டிடியூஷன். அது ஒற்றையாட்சி அரசமைப்பு சட்டம். அது நடிக்கும், அது கூட்டாட்சி போல நடிக்குது. அவன் நடிச்சதுலையும் சில இந்த மேக்கப்களை கலைச்சிட்டான். நடிப்புக்கு போட்ட மேக்கப்பையும் கலைச்சிட்டு அலங்கோலமா நின்று சர்வாதிகாரம் பண்றான், ஒற்றை சர்வாதிகாரம் டெல்லியில. அதுல என்னென்ன உரிமை தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக இருப்பதை பாதுகாப்போம் என்றால் ஏன் உரிமையை பெறுவதற்கு நீ புது உரிமைன்னு சொல்லலாம், இழந்த உரிமையும் சொல்லலாம். இதை மீட்பதற்கு முதன்மை அஜெண்டா நிகழ்ச்சி வைங்க. கல்வி உரிமை மாநிலத்தில் இருந்தது, வெள்ளக்காரன் காலத்திலேருந்து இருந்தது, இந்தியாக்காரன் வந்த பிறகு வந்தது இருந்தது, பிரிச்சாச்சு. அதை கொண்டு போய் இந்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு பொது பட்டியல் என்று பெயரில் இருக்கக்கூடிய இந்திய அரசு ஆதிக்க பட்டியலை சேர்ந்த ஒன்னொன்னா கொண்டு போயாச்சு. இதையெல்லாம் மீட்போம், புதியதாக நின்ன உரிமைகள் வேண்டும். உங்களுக்கு மாநில தன்னாட்சியில் அக்கறை இருந்தால், நீ பேச உண்மையா இருந்தா என்னென்ன உரிமை வேணும்னு ஐட்டம் வாரியா போடுங்கய்யா, எந்த கட்சியா இருந்தாலும் சரி. அது இல்லாம இருந்தா தமிழர்களை ஏமாற்றுவதற்காக உரிமை பறிக்கப்பட்ட தமிழர்கள் நிக்க நிர்கதியா நிக்கிறாங்களா இந்த தமிழர்களை, இந்த தமிழர்களுக்கு நாங்கள் தான் எங்களை விட்டா நாதி இல்லை என்று காட்டி நடிப்பதற்காக வந்து நாங்கள் இருப்பதை பாதுகாப்போம் இருப்பதை பாதுகாப்போம் ஒன்னொன்னா புடுங்கிட்டு போயிட்டே இருக்கான். மாற்று திட்டத்தை வச்சு போராடு, என்னென்னது வேணும், அதுல இருப்பதை பாதுகாப்பது இருக்கட்டும், இழந்ததை மீட்பது இருக்கட்டும், இழக்காத இல்ல அடிப்படையிலே இல்லாததையும் கேட்கணும், நீங்க கேட்கணும். அப்படியே திட்டம் வைக்கணும். ஒரு சொந்த தேசத்தை நடத்தக்கூடிய தகுதி உள்ள இனம் தமிழ் இனம். அப்படி பல இனங்கள் இந்தியாவில் இருக்கு. ஒரு சொந்த தேசம் இருந்தா நமக்கு என்னென்ன உரிமை இருக்கிறதோ அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் என்று காந்தியடிகள் சுதந்திர போராட்டத்தில் சொன்னார். காங்கிரஸ் தீர்மானம் போட்டீங்க, அதை சொல்லுங்க. பிரிஞ்சு மட்டும் போயிடக்கூடாது. தனி நாடா இருந்தா உங்களுக்கு என்னென்ன உரிமை உண்டோ அதிகாரம் உண்டோ அது பூரா இந்தியாவுல விடுதலை பெற்ற இந்தியாவில இருக்கும் என்று தீர்மானம் போட்ட கட்சி காங்கிரஸ். காந்தியடிகள் சொன்னார் இதெல்லாம், அதை வைய, அதை வச்சு கேளு அதெல்லாம். அந்த மாதிரி நாங்க திட்டங்களை கேட்கிறோம் தமிழ் தேசியத்துல. அது மாதிரி பேசாம இருந்து இருப்பதை பாதுகாப்போம் பாதுகாப்போம்னு சொன்னாக்கா ஒன்னொன்னா புடிங்கிட்டு போவான். மேல் துண்டை புடிங்கிட்டு போனா, சட்டையை புடிங்கிட்டு போனா, வேட்டியை புடுங்கினா கோவணத்தோட நிக்கிறோம். இந்த கோவணத்தை பாதுகாப்போம்னு சொல்லி எடுக்க வேண்டியதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி, வணக்கம். வணக்கம். தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில் ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.